சாமி, பெத்த வயிறு அது கீழே பரிதவிச்சுக்கிட்டு இருக்கு, நீங்க ஒரு வார்த்தை வந்து பாருங்க. நாங்க கீழே இறங்கி வந்து பார்த்தோம், எதுவுமே பேசவில்லை. அதுதான் கடைசி சந்திப்பு. நான் இந்த மடத்துக்குள்ள வர முடியுமான்னு தெரியாது. ஐயாவை அப்படித்தான் சொல்லுவான். ஐயாவை தெருவுல தினந்தோறும் அதிகாலை பொழுதில் பார்ப்பேன். தெருவுக்கே தேரழகாய் நடந்து வருவீர்கள், இன்று இந்த கோலத்தில் பார்க்கிறேனே என்று விழுந்து வணங்கி அழுதான். அவன் பெயரை சொல்லி, சண்முகவேல், இது ஏழை மடம், ஏழைகளின் மடம், அதற்காகத்தான் நாம் துறவை ஏற்றிருக்கிறோம், அதனால் நீ கவலைப்படாதே என்று சொல்லி கையில் சில்லறைகளை தேடினோம். எதுவுமே வாங்காமல் போய்விட்டார். இன்று வரை நாம் அந்த சண்முகவேலை சந்திக்கவில்லை. இருக்கிறாரோ இல்லையோ என்று தெரியவில்லை. இப்படி நம்முடைய துறவு வாழ்க்கைக்கு முன்பு பலரும் நாம் துறவை ஏற்றவுடன் அதிர்ந்து போனார்கள். அதில் நம்மை பெற்ற தாய் தங்கை கடைசி வரை ஏற்கவில்லை. தாய் நம் துறவு வாழ்க்கைக்கு வந்ததை ஏற்றுக்கொள்ள முடியாமல் வாழ்க்கையின் கடைசி நாளில் திருமணத்தின் கீழ்த்தளத்தில் இருக்கிறாங்க. எல்லாரும் மேலே வந்து பார்த்துட்டாங்க. அப்போ ஒரு அம்மா, வயசான அம்மா சொல்றாங்க, சாமி, பெத்த வயிறு அது கீழே பரிதவிச்சுக்கிட்டு இருக்கு, நீங்க ஒரு வார்த்தை வந்து பாருங்க. நாங்க கீழே இறங்கி வந்து பார்த்தோம், எதுவுமே பேசவில்லை. அதுதான் கடைசி சந்திப்பு. அதற்கு பிறகு அவர்கள் உலகத்தை விட்டு விடைபெற்று விட்டார்கள். அப்போதும் அவர்கள் தினந்தோறும் தினந்தோறும் நம்முடைய நூற்றுக்கணக்கான ஆடைகளை பீரோவில் அடுக்கி வைத்து தினந்தோறும் தினந்தோறும் அந்த உடைகளை தடவி ஒற்றிக்கொண்டு கண்ணீர் விட்டு மீண்டும் அந்த ஆடையை வைப்பார்கள். அந்த ஆடையோடு அவர்கள் மகன் அவரோடு வாழ்வதாக எண்ணம். அந்த தாய் மறைந்து விட்டார். பிரான்மலை பள்ளியின் மேல்நிலைப் பள்ளியின் புதிய கட்டிடம் திறப்பு விழா செய்தி வந்தது. தலைமையாசிரியர் சுப்பிரமணியனிடம் யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்று சொன்னோம். மாலை விழாவில் நாம் உதிர்த்த இந்த செய்திதான் தாய்ப்பால் குடித்த உணர்வை விட இன்றைக்கு நாம் மகாசன்னிதானத்தின் தமிழ்ப்பால் குடித்த உணர்வோடுதான் இந்த அரங்கத்தில் நின்று கொண்டிருக்கிறோம் என்று நம்மை மறந்து ஆற்றிய உரை. அன்று வான்மழை பொழிந்தது. வான்மழையின் துளிகளோடு நம் கண்ணீரும் கரைந்தது. துறந்தார் பெருமைதனை எண்ணிக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண்டற்று என்று வல்ல. துறவு வாழ்க்கை என்பது நாள்தோறும் நாள்தோறும் நம்மை சோதனைக்கு உட்படுத்துவது.